தொடங்கி கும்பாபிஷேகம் நடத்த வலியுறுத்தி டிரம்ஸ் வாத்தியங்கள் வாசித்தவாறு சென்று இந்து மகா சபா அமைப்பினர் அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் நினைவூட்டல் மனு அளித்தனர்.
அகில பாரத இந்து மகாசபா சார்பில் இன்று mayiladuthurai இணை ஆணையர் அலுவலகத்திற்கு தாரை தப்பட்டையுடன் இருக்கக்கூடிய, அதாவது mayiladuthurai சுற்றியுள்ள ஆலயங்களை திருப்பணி மிகவும் மந்தமாக நடைபெறுவதை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு நினைவூட்டும் விதமாக இன்று மனுக்களை கொடுத்திருக்கிறோம். அதாவது வழூர் வீரட்டேஸ்வரர் வழிக்கரையான், குத்தாலம் வேதபுரீஸ்வரர், ரத்தினபுரீஸ்வரர் திருவாலப்புத்தூர், மணல்மேடு ராதாநல்லூரில் அமைந்திருக்கும் விநாயகர் கோயில். நாங்களும் இரண்டு வருட காலமாக இந்த ஆலயங்களுக்கு திருப்பணி செய்யுங்கள் என்று நாங்கள் மனு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் ஞாபகப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். இந்த mayiladuthurai சுற்றியுள்ள ஆதீனங்கள் கோவில்கள் அனைத்தும் திருப்பணி முடிந்து கும்பாபிஷேகம் முடிந்துவிட்டது, பிரசித்தி பெற்ற அனைத்து ஆலயங்களும். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் ஆலயங்கள் மட்டும் ஏன் இவ்வளோ தாமதம் அப்படி அந்த கேள்விக்காகத்தான் இன்று நாங்கள் தாரை தப்பட்டையுடன் மனு கொடுக்க வந்திருந்தோம். தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை உயர்மட்ட குழு சார்பில் அனைத்து ஆலயங்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் ஏன் தாமதம்? இதற்காக நாங்கள் அந்த ஆலயத்திற்கு சென்று விசாரணை செய்தபோது, அதாவது ஒவ்வொரு ஆலயத்திற்கும் இத்தனை லட்சங்கள் அப்படின்னு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பொழுது அந்த ஒதுக்கீடு நிதியிலிருந்து செய்யக்கூடிய ஸ்தபதிகளிடமிருந்து இவர்கள் ஏதோ பணம் தேவைப்படுகிறதோ அல்லது கேட்கிறார்கள் என்று தேவையில்லை. அதற்காகவே அந்த ஸ்தபதியாக இருக்கட்டும் அந்த பணியாக இருக்கட்டும் தாமதமாகி கொண்டே இருக்கிறது. இதற்காக தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறை உயர்மட்ட குழுவும் இதற்கு கண்காணிப்பதற்காக ஒரு குழு அமையுங்கள். அந்த குழுவின் மூலமாக இவர்கள் ஒதுக்கக்கூடிய நிதி அந்த ஸ்தபதியாக இருக்கட்டும், ஆலயத்திற்கு வேலை செய்யும் வேலையாட்களுக்காக இருக்கட்டும், அந்த நிதி நேரடியாக சரியாக செல் செல்கிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டு அதன் மூலியமாக திருப்பணி அனைத்தும் நடைபெறுவதற்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும். தமிழக அரசும் சரி, இந்து சமய அறநிலையம் சரி, தமிழகம் முங்கும் பல கோயில்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து திருப்பணி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் ஒரு சில அதிகாரிகளால் தான் இதுபோல் கோவில்கள், பிரசித்தி பெற்ற கோவில்கள் எல்லாம் காலதாமதமாகி கொண்டே இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் வழூர் வீரட்டேஸ்வரர் மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். அந்த ஆலயம் சமீப கால ஒரு இடி மின்னலின் போது ஒரு கோபுரம் இடிந்து விழுந்தது. இப்படியெல்லாம் கோபுரங்கள் இடிக்கும் நிலையில் இருக்கிறது. இதற்கு தமிழக அரசு விரைந்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறோம். அதேபோல் இந்த ராதாநல்லூர் மணல்மேட்டில் தனிப்பட்ட ஒரு நபர் வி எஸ் ஜெயக்குமார் என்பவர் பணம் வசூல் பண்ணி கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமாக நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.